தூர்தர்ஷன் தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் மத்திய அரசு அப்படிங்கிற தீர்மானம் தான் பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்கள் சட்டப்பேரவையில் கொண்டு வந்த அந்த வாத பொருளை அவர் முன்மொழிந்து ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அதற்கு பெரும் விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. ஏன் மாநில அரசே அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், அதுக்கே மத்திய அரசை கொண்டு வருகிறீர்கள் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் போன்றோர்லாம் பேசி இருக்கிறாங்க. யார் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும், சட்டம் என்ன சொல்கிறது, இவைகளெல்லாம் கூட ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக எழுந்திருக்கிறது. அதான் இன்றைய தலைப்பாகவும் நம்முடைய விவாதத்துடைய கருப்பொருளாகவும் இன்று உருவாகி இருக்கிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம். இது சார்ந்து பேசுவதற்காக மூன்று கருத்துரையாளர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறாங்க விவாதத்துல. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேஷ், பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்யன் இணைய இருக்கிறாங்க. முறை வரவேற்று நான் விவாதத்துக்குள் செல்கிறேன். நான் விவாதத்தை திரு வெங்கடேசன் வந்து துவங்குறேன். வெங்கடேசன் சார் வணக்கம்.
ம் வணக்கம் ஜி.
சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மத்திய அரசு இதுவரைக்கும் பல்வேறு காரணங்களை மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை எடுத்தனும், கொரோனா காலகட்டத்தை இது பண்ணி இப்ப தமிழ்நாடு அரசு இதை கொண்டு வந்திருக்கு, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க. அதுக்கு காரணம் பொருளாதாரத்தில் யாரெல்லாம் ஏற்ற இறக்கங்களோடு உருவாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணணும், ஒரு ஒரு மாற்று உருவாக்கத்தை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத முன்வைத்து தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாஜக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதெல்லாம் மாநில அரசு வேண்டாம், நீங்களே மாநில அரசு செஞ்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. என்ன உங்களுடைய பார்வை?
இல்லை, எங்களோட பார்வை வந்து ரொம்ப தெளிவுங்க. மாநில அரசாங்கம் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி எட்டு அவசர சட்டத்தில் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த அவசர சட்டத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பை மாநில அரசே ஏற்படுத்திக்கலாம்னு அன்னைக்கே கொண்டு வந்துட்டாங்க.
ம்
சரிங்களா? மாநில அரசு வந்து ஏற்படுத்தலை அப்படின்றதுக்கான தரவுகளுக்கு எதுவுமே கிடையாது.
ம்
ஏன்னா ஆல்ரெடி பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு, சித்தராமையா கர்நாடகாவில் எடுத்துட்டாரு, இப்போ வந்து ஆந்திராவிலையும் ஒடிசாலையும் தெலுங்கானாலையும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மற்ற மாநிலங்கள் முன் உதாரணமா இருக்கிறாங்க.
எந்த இப்ப நான் எடுத்து வச்சிருக்க இந்த மாநிலங்கள்லாம் தான் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு எந்த அழுத்தமும் கொடுக்கல. இப்ப இவங்க என்னன்னா ஒரு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து ஒரு கவன ஈர்ப்பா இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை வந்து மடைமாட்டு பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் இப்ப இங்க முன்வைக்க விரும்புறேன். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய லெவல்ல இப்ப நான் என்ன சொல்றாரு மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து நாற்பது இடங்களை நாங்க வென்று எடுத்துட்டோம், அதற்கு வந்து அந்த வெற்றியை பொறுக்காம வேண்டிய எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து எங்க மேல வந்து கார்னர் பண்றாங்கன்னு சட்டசபையிலையும் சொல்றாரு, வெளியிலையும் சொல்றாரு. அதிமுக வெளிநடப்பு சொல்றதாகட்டும், பாஜக தொடர்ந்து சட்டசபையில வந்து தன்னோட பதிவு பண்றதாகட்டும். இப்ப வந்து இந்த விஷயத்தை பெருசா ஒரு பூதாகரமா ஒரு ஜாதியை மைய பண்ணி தனிநபர் தீர்மானம் மாதிரி கொண்டு வந்தா இந்த கள்ளக்குறிச்சி விஷயங்களை வந்து ஒரு அப்படியே ஒரு சாஃப்ட் பண்ணிடலாமா அப்படின்னு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நினைக்கிறாரா அப்படின்ற ஒரு இது நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லாஸ்டா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நம்ம நடத்தணும். அப்போ வந்து கொரோனா தொற்றுல வந்து நடத்தணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரப்போ கொரோனா தொற்று வந்தனால நடத்த முடியல. இப்போ மத்திய அரசு என்ஆர்சி என்பிஆரும் சிஏ அமைன்மெண்ட் மாதிரி அந்த டைமும் மக்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணுன்ற தீர்மானத்துல தெளிவா இருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது.
அதோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திட வேண்டியதானே?
அதாவது நடத்திட வேண்டியதானே அப்படின்றது இல்லை, மாநில அரசுக்கு உண்டான அதிகாரம் இல்லைன்னா தான் மத்திய அரசு கிட்ட வரணும்.
இல்ல, மாநில அரசிற்கான அதிகாரம் கிடையாது அவங்கன்னு குறிப்பிட்டு அவரு சொல்றார் இல்லையா? புள்ளி விவர சட்டம் அது என்ன தெளிவா சொல்லுது அப்படின்னு சொன்னால், சமூக பொருளாதார புள்ளி விவரங்கள் தொடர்பாகத்தான் அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் பட்டியல் ஏழுல இருக்கிறது மாதிரி, அட்டவணை ஏழுல இருக்கிறது மாதிரியான எந்த விவரங்களையும் அவங்க என்ன பண்ணக்கூடாது, சேகரிக்க கூடாது.
சரி, அப்ப அப்ப
இது சம்பந்தமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது அப்படின்னு அவங்க தெளிவா சொல்றாங்களே.
இப்ப இது சமமான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்றதுல ரொம்ப தெளிவாக அது நானும் ஒத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வந்த அவசர சட்டத்தின்படி ஜாதிவாரி கணக்கு மாநில அரசர்களான்னு ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். ரைட், அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை உங்களுக்கு. இப்ப நீங்க சொல்ற திரு மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன எல்லா தரவுகளும் பீகாருக்கும் பொருந்தும்ல. கர்நாடகா இதெல்லாம் அவங்க இந்தி கூட்டத்தில் பீகார் வந்து இப்ப நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்துட்டாங்க பீகார். இப்போ கர்நாடகா இருக்கட்டும், தெலுங்கானா இருக்கட்டும், ஒடிசா எல்லாம் இப்பதான் வந்திருக்கு. ஒடிசாவில் பிஜு பட்நாயக் பண்றப்ப, நவீன் பட்நாயக் பண்றப்பெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுக்கான கான்செப்ட் போறப்ப இதெல்லாம் அந்த மாநிலங்களுக்கு பொருந்தும்ல. தமிழ்நாடுக்கு மட்டும் தனியான ஒரு பவர்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு அந்த மாநிலங்களுக்கு இது பொருந்தும்ல. அதாவது மாண்புமிகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் இன்னைக்கு கொண்டு கருத்தை முன் வச்சிருக்காரு. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கான பவர்ஸ் இருக்கு, ஒரு பஞ்சாயத்து தலைவர் எடுக்கலாம் ஜாதிவாரி கணக்கெடுப்ப, அந்த பவர் வந்து இருக்குன்றதை இவங்க மறைக்கிறாங்க.
எடுக்கலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அவர்கள் எடுத்த அந்த புள்ளி விவரத்தின்படி நடைமுறைப்படுத்துறதுக்கான அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அந்த அதிகாரம் மத்திய அரசிடம்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தானே சொல்றாங்க.
இப்ப இப்ப இத இப்ப விஷு வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான அதிகாரம் இருக்குதா இல்லையான்றத விவாதத்துக்குள்ள நம்ம போக விரும்பல. அது வந்து ஒரு சட்டம்.
நீங்க சொன்ன எல்லா மாநிலங்களிலும் எடுத்திருக்கிறாங்க. அதை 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 வச்சு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியும்.
நீங்க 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 அப்படி சொல்லல. இப்ப அவரு மாண்பு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மாநில அரசு தான் எடுக்கிற மாதிரி இவங்க ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. ஆனா மாநில அரசுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல, மத்திய அரசு தான் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தப்பிக்க பாக்குறாரு. மாநில அரசு எடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அதுக்கு முன்னுதாரணமா நாங்க இத்தனை மாநிலம் காமிச்சிட்டோம். உங்களோட இந்தி கூட்டணியில் இருக்க கர்நாடகால எடுத்திருக்காங்க, உங்க இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கானால எடுத்திருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி வைக்கிறோம்ல, இதெல்லாம் எப்படி எடுத்தாங்கன்ற ப்ராசஸ் அவங்க தெரிஞ்சுக்கணும்ல.
அப்ப ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுப்பதற்கான எல்லா பவர்ஸும் மாநில அரசுகிட்ட இருக்கு. ஆனா வந்து இவங்க அதை தட்டக்க தட்டி கழிச்சுட்டு நேரடியா பதில் சொல்லாம மத்திய அரசு தான் பண்ணி பண்ணணும், அதுக்கான ஒரு தரவுகளை கொடுத்துட்டு மத்திய அரசு தான் பண்ணுறாங்க.
சரி,
ஆனா அதையோட பெரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இதை தனி மனித தனி மனித தீர்மானம் ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நேத்து இன்னைக்கு கேட்கல, ரொம்ப நாளா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்றத்துல வந்து ஒரு ப்ரெஷரா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தேர்தல் அஜெண்டாலே அது கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு வந்து கள்ளக்குறிச்சி விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்காக அதை ஹைலைட் பண்றாங்கன்றத மறுபடியும் பதிவு பண்றேன்.
திரு கே கே ஆதித்யன் வணக்கம்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் மத்திய அரசு அப்படின்னு தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏன் மாநில அரசே நடத்தி விடலாம்? ஏன்னா பல மாநிலங்கள் அதுல எடுத்துக்காட்டு இருக்கிறது. பீகார்ல இருந்து எல்லா மாநிலங்களும் எடுத்திருக்கிறாங்க. ஏன் இவங்க மட்டும் மத்திய அரசு நம்ம அதை கொண்டு செல்றாங்க? தமிழ்நாட்டு அரசுக்கு தேவைன்னா அவங்க எடுத்திருக்கலாமே.
அதாவது மத்திய அரசு எடுத்து ஒரு இதை முடிவை அறிவிச்சாங்கன்னா அது வந்து இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு அபிஷியலா அதிகாரப்பூர்வ அறிவிப்பா இருக்கும். மாநில அரசு எடுத்த உடனே இந்த மாநிலத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கும். ஆனா இது இப்போ வந்து நம்ம இப்போ நம்மளே இடஒதுக்கீடு பாருங்க, மத்திய தமிழக அரசுல உள்ள ஜாதியில சில ஜாதி வந்து ஓபிசிக்கு எம்பிசி எல்லாம் வருது. மத்திய அரசுல அப்படி கிடையாது, ஓபிசி மட்டும்தான் இருக்குது அங்க. அப்படி குழப்பங்கள் இருக்குது. மாநில அரசுடைய ஜாதி பட்டியல் வேற, அங்க ம மத்திய அரசு உள்ள ஜாதி பட்டியல் வேற. இந்த மாதிரி குழப்பங்கள் தீர வந்துடக்கூடாங்கிறதுக்காக தான் மத்திய அரசே அதை கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்தணும்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சமூக பொருளாதார அடிப்படையில் ஒரு கணக்கெடுப்பு நடத்துனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதை வந்து இன்னும் சரியான வெளியிடலை.
ம்
அதை இப்ப ஏன்னா நம்ம இன்னுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணாம் ஆண்டு உள்ள வச்சு தான் நடத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். அதை வச்சு தான் விகிதாச்சாரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த பீகார் இந்த மாதிரி அஞ்சு ஸ்டேட் வந்து பண்ணிட்டாங்க ஒழிய பீகார்ல அது வந்து எந்த அளவுக்கு அமுல்படுத்திருக்காங்க. ஏன்னா அங்க வந்து பொதுப்பட்டியலில் உள்ளவங்க வந்து பதினஞ்சு மக்கள் வந்து பதினஞ்சு சதவீதம் இருக்காங்க. ஆனா பத்து சதவீதம் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுதாங்க. அதே இது அறுபத்தி மூணு சதவீதம் உள்ள பிற்பட்ட மக்களுக்கு முப்பது சதவீதம் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஐம்பத்தி ஐம்பதுக்கு மேல போகக்கூடாதுன்னு ஒரு ஒரு உச்சவரம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் ரெண்டுக்கும் முரண்பாடு வருது. அதனாலதான் மத்திய அரசு எடுத்தாங்கன்னா, ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய இது வந்து ஒன்றிய அரசு பட்டியல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து இதை பண்ணுனா அது ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரே ஒரு யூனிஃபார்மிட்டியா இருக்கும் அப்படின்னா மத்திய தமிழக அரசு விளக்கம் சொல்றாங்க.
சரி, இல்ல ஆனா ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லக்கூடிய எதற்காக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய நிலை என்ன, சமூக பொருளாதார புள்ளி விவரங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா, என்ன மாற்றங்கள்னு. ஆனா புள்ளி விவர சட்டம் ஒரு இரண்டாயிரத்தி எட்டு சொல்லு என்ன சொல்றாங்க, சமூக பொருளாதார புள்ளி விவரங்களை சேகரிக்கிறதுக்கு இந்த புள்ளி விவரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு அனுமதிக்கிறது அப்படிங்கிறாங்க. அந்த தேவைக்காக தான் நாங்க என்ன பண்றோம், சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்கிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த சட்டமே அதை அனுமதித்து இருக்கிறது சார். ரெண்டாயிரத்தி எட்டு
சட்டம் அனுமதிச்சிருக்க.
சட்டம் அனுமதிச்சிருக்கு.
முதல்வர் கேட்கிறார். ம்
ஆமா, அது கரெக்ட் தான். சட்டம் அனுமதிச்சிருக்கு. ஆனா கூட பாருங்க, நீங்க ஒரு எடப்பாடி பழனிசாமி இடைக்காலமா பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா உச்ச நீதிமன்றம் அடிபட்டு போச்சே.
ம்
அப்படி இருக்கும் ஒன்றிய அரசு இருந்தா நம்ம இன்னைக்கு நம்ம ஒன்றிய அரசு எடுத்திருந்தாங்கன்னா அது யாரும் எதிர்க்க முடியாதபடி ஒரு இது வந்துடும், சட்டப்பூர்வ அந்தஸ்து கிடைச்சிரும்ல அதுல. இப்ப நம்ம மாநில அரசு தன்னிச்சையா எடுத்து கிடக்கும் போது இப்போ வன்னியர்களுக்கு கொடுக்க முடியாம போச்சு அவரால். அதுக்கு அடுத்த இப்போ இன்னைக்கு அவங்க அதே பிரச்சனை பழையபடி திமுக ஆட்சியில கேட்கறாங்க.
நான் நான் ஒரு கேள்வியா கேட்கிறேன். பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது சமூக பொருளாதார புள்ளி விவரங்களுடைய டேட்டாஸினுடைய அடிப்படையில தான் அன்னைக்கு தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்திருந்தாங்க.
அம்பாசங்கர் அம்பாசங்கர் கமிஷன் எல்லாம் போட்டிருந்தாங்க, அந்த அடிப்படையெல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனா இப்ப அதுக்கு ஒரு எடப்பாடி வந்து குலசேகரன் கமிஷன் ஒண்ணு போட்டாரு, அது ஆய்வு பண்ணி அது ஒண்ணு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல.
ம்
அது ஒரு அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, ஆய்வு பண்ண எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம போயிட்டாங்க திமுக ஆட்சி வேண்டும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் ஆய்வு பண்ணி இப்ப நீங்க ஆனா இதுல என்னன்னா இது வந்து இடைக்கா இப்போ நம்ம இப்போ நம்ம தீர்மானம் போட்டிருக்காங்க மத்திய அரசு இப்போ நடவடிக்கை மக்கள் தொகை கணக்கு போட்டு இவங்க சொல்றதை கேட்டு இப்ப என்ன எதிர்கட்சியெல்லாம் பார்லிமெண்ட் வந்து இந்த கோரிக்கையை வச்சு தான் காங்கிரஸே இன்னைக்கு வந்து வடநாட்டுல வந்து அவங்க வந்து பெரிய மக்கள் ஆதரவு பெற்றாங்க. எல்லாரும் வற்புறுத்தும் போது எடுத்தா கூட அது எப்போ உடனடியாக வரப்போறது இல்லை. ஏன்னா அது டேட்டா கலெக்ட் பண்ணி இது பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகுதான் அது வரக்கூடிய சான்ஸ் இருக்குது.
சரி, ஆதித்யன் சார், நான் ஒண்ணு கேட்டுறேன். ஏன் ஒரு மத்திய அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறதுக்கு இதுவரைக்கும் முயலவில்லை? ஏன்னா இந்த அரசையும் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி இருந்த யூபி அரசையும் நான் கேட்கிறேன்.
இல்ல அது என்னன்னா இப்ப மண்டல் கமிஷன் அறிக்கை நம்ம அமுல்படுத்த வந்த பிறகு எல்லா இடங்களிலும் வந்து அந்த ஜாதிவாரி இது வந்து எல்லா துறைகளிலும் யூனிஃபார்மிட்டியா அமுல்படுத்தப்படலை. சில துறைகளில் பிற்பட்டவங்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களும் ரெப்ரசன்டேஷன் இல்லை, குறிப்பா நீதித்துறையில இல்லை. அது மாதிரி எஸ்சி எஸ்டி புல்ல பண்றாங்க, சிஎன்டியில புல்ல பண்றாங்க, மேல உள்ளதுல அவங்களுக்கு கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு முரண்பாடுலாம் இருக்குது. இது இன்னொன்னு அரசியல் கட்சி என்ன பண்றாங்கன்னா இதை வச்சுட்டு ஜாதி அரசியல் தான் பெருகும். ஏன்னா நமக்கே தமிழ்நாட்டில் பாருங்க ஒன்று ரெண்டு ஜாதி கட்சிகள் தான் வந்துட்டு இருக்கு. அதை அதை தவிர்க்க முடியல. இன்னைக்கு வட மாவட்டங்கள் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி அடிப்படையில அவங்க ஒரு கோர் வச்சு அந்த மக்களுக்காக பாடுபடுறாங்க. அது அந்த மக்களை மேல கொண்டு வரக்காக பண்ணாங்களே, இதை வச்சு ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஜாதிப்பு அடிப்படையான அரசியல் வர்றதை மத்தியில் உள்ள பாஜக விரும்பல. இன்னொன்னு இந்த குறிப்பிட்ட இப்ப அவங்க வந்து
இல்ல, நான் மத்தியில இருக்கக்கூடிய பாஜக அரசு விரும்பவில்லை அப்படிங்கறத தாண்டி மத்திய அரசு விரும்பவில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள அரசுகளும் இத சாதிவாரி கணக்கெடுப்பை என்ன நடத்துறதுக்கு அனுமதிக்கல.
ஆமா ஆமா அதேதான், ஆமா ஜாதி அடிப்படையில் அரசியல் வந்து அரசியல் வந்தாலும் ஜாதி இல்லாததான் சமத்துவம் இருந்தா நம்ம பாடுபடுறோம் எழுபத்தஞ்சு வருஷமா.
என்னுடைய சந்தேகம் ஆதித்யன் சார், என்னுடைய சந்தேகம் அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற ரிசர்வேஷனை ஒரு பொருளாதார அடிப்படையில சாதி ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில மாற்றங்களை எப்படி மேற்கொள்ள முடியும்?
ஆனா ஒண்ணு நடக்கல.
அதற்கான தேவை இருக்குல்ல மத்திய அரசுக்கு.
ஆமாம்மா, இப்போ நீங்க இப்போ நீங்க ஜாதி அடிப்படையில் கொண்டு வந்தா கூட மாற்றங்கள் வர்றது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஏற்கனவே ஒரு இவ்வளவு வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கவங்க சப்போஸ் அவங்களுடைய மக்கள் தொகை குறைஞ்சிச்சுன்னா அவங்க ஏத்துக்கிடுவாங்களா?
சரி, நான் பே தொடர்ந்து பேசுவோம்.
ஏத்துக்கிட மாட்டாங்க.
முருகேன் சார், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர். தொடர்ந்து இது இன்று வரக்கூடிய இதல்ல, யூபிஆர்எஸ் இருக்கும் போதே இதெல்லாம் வரதான் செஞ்சுது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு. அன்று இருந்த அரசும் இதை செய்யலையே ஏன்
இல்ல சார், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்களுடைய ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தோம்.
சார்? அதுக்கு எவ்ரி டென் இயர்ஸ் எடுக்கிறாங்க சார்.
இல்ல இல்ல ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எடுத்துக்கணும் சார்.
கொரோனா வந்துருச்சே,
அது கொரோனா காலகட்டம்.
அது ரைட்டு, கொரோனா கொரோனா
கொரோனா காலகட்டம்ல
இல்ல, அந்த
வந்துருச்சு.
அப்புறம்
இருங்க, கொரோனா கொரோனாவின் இல்ல கொரோனாவின் பேர்
காலகட்டத்துல ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல? அந்த ஒரு அன்னைக்கே வலியுறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்னு பாமகவிலிருந்து ரிக்வெஸ்ட் வந்துட்டு தான் இருந்துச்சு.
கொரோனா நீங்க கொரோனாவினுடைய காரணமாக எடுக்கவில்லை சார்.
எல்லா எல்லா மாநிலங்களையும் வந்துட்டு தான் இருந்துச்சு.
இப்ப மூணு வருஷம் ஆச்சு சார். ஏன் சார் எடுக்கல?
நான் கேட்கறது யூபிஏல ஏன் எடுக்கல சார்?
நீங்க மக்கள் தொகை
இந்த அரசு யூபிஏல காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில இருக்கும் போது ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல?
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அந்த அளவுக்கு பெரிய அளவில் இந்திய அளவில் வெடித்து கிளம்பவில்லை. இப்பொழுது இப்பொழுது இந்தியா முழுவதும் அந்த பிரச்சனை கிளப்பி இருக்கிறது.
யாருமே கோரிக்கை வைக்கவில்லையா? இன்னைக்கு இன்று கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள், இன்று கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய திரு ஜி கே மணி அவர்களுடைய கட்சி சார்ந்து இதுவரைக்கும் கோரிக்கை வைக்கலையா?
நாங்களே வச்சிருக்கோம்.
எந்த பீகார் போன்ற மாநிலங்கள்ல இது இந்த கோரிக்கை இதுவரை வச்சதே இல்லையா?
இல்ல இல்ல சார், நீங்க இந்தியா முழுவதும் அந்த கோரிக்கை மிகப்பெரிய அளவில் கிளப்பப்படவில்லை. தமிழ்நாட்டில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வச்சிருக்கு.
இப்ப காங்கிரஸ் கட்சி அதை உருவாக்கி இருக்கிறது. இப்ப அதை காங்கிரஸ் கட்சி உருவாக்கி இருக்கிறது.
ஆமா ஆமா, வட
ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும்போது ஏன் அதை முன்மொழியவில்லை?
ஏன் ஏன் தெரியுமா அது கிளம்புனுச்சு? ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கிய பின்னால் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது ஸ்பெஷல். அவன் போட்டு நம்ம வாங்கியிருக்கோம்ல, இங்க உள்ள மக்கள் அனுபவிக்கும் பொழுது நாம் ஏன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று பீகார் போன்ற மக்கள், கர்நாடகா போன்ற மக்கள் எல்லாம் கிளந்து எழுந்ததினால்தான், அந்த மக்கள் கோரிக்கை வைத்தனால்தான் அவர்கள் எடுத்தார்கள். ஆனா இப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால், ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் எடுக்கவில்லை.
இல்ல இல்ல
அதை இப்பொழுது எடுங்கள். அதோடு சேர்த்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்களுங்கிறோம்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்காததுக்கு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காததுக்கு, ஏன்னா அறுபத்தி ஒன்பது ரிசர்வேஷன், அறுபத்தி ஒன்பது சதவீத ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடியே வந்துடுச்சு.
ஆமா,
அதற்கு அந்த நேரத்துல அந்த மாநிலங்கள் கோரிக்கை வைக்கும் போது என்ன காரணத்தை சொல்லி காங்கிரஸ் கட்சி யூபிஏ அரசு நிராகரித்தது?
இல்ல இல்லை, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருந்த அரசு எடுத்த முயற்சியை வேற எந்த அரசும் எடுக்கவும் இல்லை, எந்த அரசும் அதை பத்தி கவலைப்படவும் இல்லை.
ஆனா காங்கிரஸுக்கு அந்த எண்ணம் இல்லை.
நீங்க சார், நீங்க ஜாதிவாரி இப்ப நாங்க நாங்க தேர்தல் பிரச்சாரத்திலேயே எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு வந்து கோரிக்கை வைத்தார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல.
அதான் யூபிஏ அரசுக்கு அந்த எண்ணம் இல்லை சார். அது சார் அது சார் அது அது என்னுடைய கேள்வி முருகையன் சார்ட்ட முருகையன் சார்ட்ட இந்த இந்த அரசிடம் வைக்கக்கூடியது இரண்டாயிரத்தி பதினான்கு முன்னாடி பதினொன்னுல நடந்தது. இதே அரசு தான் அப்போது இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்களுடைய காங்கிரஸ் கட்சி தான் இருந்துச்சு. அன்று
சார், நீங்க அன்றைய சூழ்நிலையை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க.
என்ன சூழ்நிலை, அன்னைக்கு என்ன சூழ்நிலை இருந்துச்சு அதை சொல்லுங்க சார், என்ன சூழ்நிலை இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இல்லை, சார் அன்னைக்கு இல்ல சார், அன்னைக்கு இந்தியா இந்தியா முழுவதும் நான் என்ன சொல்றேன், நீங்க ஆயத்தன் சார் சொன்னது மாதிரி இந்தியா முழுவதும் பொதுவாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து விட்டால் அதிகாரப்பூர்வமாக அவர்கள் அறிவித்ததாக ஆகிவிடும். அது வந்து நாளைக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபட்ட அளவில் தான் வரும். இங்க அறுபத்தி ஒன்பதா, பீகார்ல அறுபது இருக்கலாம், இன்னொரு மாநிலத்தில் ஐம்பத்தஞ்சு இருக்கலாம்.
அதே அச்சம் இன்றைய அரசுக்கு இருக்காதா? அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி எடுத்த அச்சத்தை
சார், எந்த அடிப்படையில் நீங்க பத்தரை பத்தரை சதவீதம் வந்து உயர் ஜாதி, நீங்க ஜாதியை பிரித்து ஆளக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்க பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத மட்டும் எப்படி கொண்டு வந்தோம்? உயர் ஜாதியில் சார், உயர்
அப்ப பத்தரை சதவீதம் பத்தரை சதவீத
அது காங்கிரஸ் அது காங்கிரஸ்
ஜாதியில்
இடஒதுக்கீடுக்கு காங்கிரஸ் கட்சி
ஏத்துக்குச்சுல,
ஆதரிச்சு
எதிர்ப்பா இருக்கா
காங்கிரஸ் ஆதரிச்சதுல அதையும் பதிவு சொல்லுங்க.
சார், சார் ஆதரிச்சுதான் சார் நான் சொல்றேன்.
காங்கிரஸ் ஆதரிச்ச பதிவு சொல்லுங்க.
அது எப்படி சார், அதை மட்டும் எப்படி சார் எடுத்தீங்க? நாங்க கொண்டு வர, நீங்க கொண்டு வந்தீங்க, நான் ஆதரிச்சேன், இல்லைன்னு சொல்ல.
சார்? நான் பேச
ஆனால் அதை எப்படி நீங்க ஜாதி ஜாதியை கிளப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க நீங்க உயர் ஜாதி வகுப்பினரில் வந்து வருமானத்துக்கு குறைவா இருக்கிறவர்களுக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு என்பதையெல்லாம் அது மட்டும் அக்கறையா கொண்டு வர முடிஞ்சது இல்ல?
சார், அது பத்து சதவீதம். நீங்க பத்தரைங்கிறது வன்னியர்களுக்கு கொடுத்த
பத்து பத்து சதவீதம்
இருக்கு, ஆமா பத்து சதவீதம்.
இடஒதுக்கீடு. பத்து
பத்து சதவீதம்
ஆமா
சதவீதம் இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே ஆதரித்தாங்க சார்.
எல்லாருமே ஆதரிச்சாங்க.
ஆதரிச்ச சார். சார் அதை எப்படி சார்?
சார் ஆதரித்தது உங்க கூட்டணி தான் சார்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க அந்த சிந்தனை உங்களுக்கு வரும்பொழுது இப்பொழுது பல மாநிலங்களில் இந்த பிரச்சனை கிளம்பி விட்டது. தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலிகள்.
சார் பதினொன்றுக்கு முன்னாடி நான் நான் வெங்கடேஷ் கேட்கிறேன்.
அறுபத்தி ஒன்பது இல்ல சார்,
வெங்கடேஷ், இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எழவே இல்லையா வெங்கடேஷ்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைலாம் எழவே கிடையாது. இப்போ வந்து
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிற குரல் இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா?
ஏன் பெருசாலாம் பெருசா வரலங்க, பெருசா வரல.
பெருசா இல்ல,
ஓப்பனா சொன்னா பெருசா வரல. இப்போ வந்து காங்கிரஸ் வந்து அதை தேர்தல் மேனிஃபெஸ்டோ உள்ள வைக்கிறாங்க.
இப்பதான் கிளம்புது.
ஜாதி வாரி. அது வந்து இந்தி கூட்டணியில அன்றைக்கு பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் இருந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் இருந்து அவர் எடுத்து அதை முன் வச்ச உடனே இப்போ அதை புடிச்சுக்கிட்டாங்க காங்கிரஸ். அவர் வந்து மாறி நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இப்போ வந்துட்டார், ரைட்டுங்களா? இன்றைக்கு காங்கிரஸோட தேர்தல் மேனிஃபெஸ்டோல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்.
அவர் மாற்றிக் கொள்வாரா? இன்னைக்கு நிதிஷ்குமார் மாற்றிக் கொள்வாரா?
இல்ல, அதே நிதிஷ்குமார் அதே நிதிஷ்குமார் இன்னைக்கு கூட்டணியில ஆட்சியில இருக்காரு.
அதுக்கு வந்து ம்
அப்போ இந்த என்டிஏ கவர்மெண்ட்ட நிதிஷ்குமார் இதே கோரிக்கையை வைக்கணும்ல?
ஆமா
அதாவது கோரிக்கை வைக்கிறாங்க, அதை ஏத்துக்கிறாங்கன்றதெல்லாம் அவங்களோட இது.
இல்ல ஏன் வைக்கலன்னு?
அது இந்த பாருங்க, இப்போ
அதாவது தம் மாநிலத்தில் முதலமைச்சரா இருக்கும் போது கேட்ட நிதிஷ்குமார் இன்று தன்னுடைய அரசு நடக்கிறது, தங்களுடைய கூட்டணி அரசு நடக்கும் போது அதே கோரிக்கையை முன்வைக்கிறதுல என்ன தவறு?
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இப்ப நிதிஷ்குமார் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தணும் அப்படின்றத அவருடைய மேனிஃபெஸ்டோ, அவருடைய கொள்கை. அதே மாதிரி பீகாருக்கும் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசத்துக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணுன்றது அவங்களோட இது. இதெல்லாம் அவங்க கண்டிப்பா வைப்பாங்க, வைக்க மாட்டாங்களாம் சொல்ல வரல, வைக்க வைப்பாங்க, வைக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
எடுத்துக்குவாங்க. என்டிஏ அரசு இதை பரிசீலனை செய்யும் சாதிவாரி கணக்கெடுப்பை
பரிசீலனை செய்யறாங்க இல்லையான்றது மத்திய அரசு முடிவு பண்ணும். ஆனா இஷ்யூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அது அவரை தான் கேட்கணும் நீங்க.
நிதிஷ்குமார் எழுப்புவாரான்னு கேட்கிறேன்.
மத்திய அரசுடைய ஸ்டாண்ட் என்னன்னா,
ஏன்னா தமிழ்நாடு பாஜக இருந்து நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் நீங்க மத்திய அரசு கிட்ட கொண்டு போகாதீங்க, மத்திய அரசு இதுல இழுக்காதீங்க.
ஆமா அதே தான் நானும் சொல்றேன். மத்திய மாநில அரசுக்கு உங்களுக்கு பவர் கொடுத்தாச்சா இல்லையா? ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த பவர்ஸ் கொடுத்துட்டோம், மாநில அரசு தான் எடுக்கணுன்ற பவர் கொடுத்தாச்சு.
சார் பவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது சார், பவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது சார்.
இது ஒரு நிமிஷம் தெளிவா தெரிஞ்சுங்க, மத்திய அரசு வந்து அப்படி கிடையாது.
வெறும் டேட்டாஸை வச்சு என்ன சார் பண்ண முடியும்?
ஏன் சரி பவர் இல்லைன்னா,
ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான டேட்டா எடுக்கிறதுக்கான அதிகாரம் மத்திய அரசு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது ஜஸ்ட் வெறும் டேட்டா பேப்பர்ஸை வச்சு மாநில அரசு
ஆமா,
அதாவது ஒரு
என்ன சார்
என்ன பண்றது?
நிமிஷம் தெரிஞ்சுங்க, பவர்ஸ் இல்லாம இன்னைக்கு மற்ற மாநிலம்லாம் எப்படி எடுத்தாங்க?
பண்ண முடியும்?
சார்
பவர்ஸ் இல்லாம
சரி சார், முருகன் சார், நான் கே முருகன் சார்
எடுக்கிறது வேற சார், அதை அமலுக்கு கொண்டு வருவது வேறு.
அதாவது பவர்ஸ் பவர்ஸ் இல்லாம இன்னைக்கு பீகார்ல எடுத்ததாகட்டும், கர்நாடகாவில் எடுத்ததாகட்டும், ஒடிசால பிஜுவோட நவீன் பட்நாயக் அவர் எடுத்ததாகட்டும், இன்னைக்கு ஆந்திராலையும் தெலுங்கானாலும் எடுக்கிற வேலைகள் போயிட்டு இருக்கு, ஒடிசாலையும் இந்த வேலைகள் போயிட்டு இருக்கு.
நான் நான் அதே கேள்வியை தான் தெளிவாக கேட்டுட்டு இருக்கிறேன். சொல்லுங்க
பவர்ஸ் இல்லாம ஏன் அந்த மாநிலம் செய்யறது? நீங்க எதுவுமே பண்ணாம மத்திய அரசை குறை சொல்றதா ஒரு நோக்கமா வச்சிருக்கீங்க.
சார்.
நான் சொல்றேன், இங்க பாருங்க, இப்ப பவர் இருக்கா இல்ல?
பீகார்ல அதை எடுத்து எந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க?
நான் என்ன சொல்றேன், என் பதிவே சொல்றேன் பாருங்க. இப்ப உங்களுக்கு பவர் இருக்கோ இல்லையோ, இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ இல்லையோ, அதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல எடுங்க. உங்க இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலம் தானே எடுத்திருக்காங்க, நீங்க முதல்ல எடுங்க. முதல்ல நீங்க முன்னாடி வந்து எடுங்க, உங்களுக்கு பவர்ஸ் கொடுத்துருக்கோம், எடுங்க. நாங்க எடுக்கவே மாட்டோம், எல்லாத்தையும் மத்திய அரசு கிட்ட தள்ளி விட்டுட்டு மத்திய அரசு இதை பண்ணல, நீங்க காங்கிரஸ் கூட்டணியில இருந்து நீட்டோட இருந்துட்டு நீட்டு மத்திய அரசு கொண்டு வந்தது, நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் காங்கிரஸோட கை கோத்துட்டு ஜிஎஸ்டி காங்கிரஸ் திமுக அங்க வச்சு ஜிஎஸ்டி நாங்க வந்து மிகப்பெரிய மைனஸ் ஆகிறோம் அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் மத்திய அரசை குறை சொல்ற ஒரு பணியை தான் இங்க மாநில அரசு செஞ்சிட்டு இருக்கு. மத்திய அரசினுடைய குறைகளை வைத்து இங்க அந்த ஓட்டை அறுவடை பண்ணலான்றதா அவங்களோட தேர்தல் மேனிஃபெஸ்டோ, அதுதான் பண்றாங்க. இது வந்து பீகார்ல எடுத்த மாதிரி, ஒடிசால எடுத்த மாதிரி, ஆந்திராலையும் தெலுங்காலையும் எடுத்துக்கொண்டிருக்கிற மாதிரி நீங்க முன்னெடுப்பா வந்து எடுங்க. இங்க எடுக்க முன்னாடி அந்த பாலை ஏன் மத்திய அரசு பக்கத்துல தள்ளுறீங்க?
இல்ல எடுத்து வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு பாப்பாங்க.
உங்ககிட்ட அந்த பவர்ஸ் சார் எடுத்து வேஸ்ட்னா இந்த மாநிலங்கள்லாம் வேஸ்டா?
எது டேட்டா?
சார் இப்ப தீர்மானம் போட்டிருக்காங்க சார், எடுப்பாங்க சார்.
இப்போ இந்தி கூட்டு இந்தி கூட்டணியில் எடுக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் இருக்குல்ல, இந்தி கூட்டணியில பீகார் இப்ப இந்தி கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துச்சு, மத்ததெல்லாம் இந்தி கூட்டணியில இப்ப ஒடிசா நம்ம வந்துட்டோம். இப்ப தெலுங்கானா இருக்கட்டும், ஆந்திரா ஆகட்டும், கர்நாடகாலாம் இந்தி கூட்டணியில தான் இருக்கு, காங்கிரஸ் தானே இருக்கிறாங்க அவங்க, சரிங்களா? அவங்களாம் இப்ப வேஸ்டா? இப்பதான் சந்திரபாபு நாயுடு வந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி ஜெகன்மோகன் ரெட்டி தானே இருந்தாரு, ஒய்எஸ்ஆர் தானே இருந்தாரு. அப்ப வந்து அவங்க எல்லாம் இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே தெரியாம தான் எடுத்துட்டு இருக்காங்களா? நாங்க என்ன கேட்கிறோம், மத்திய அரசு ஸ்டாண்டு வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கணுமா எடுக்கலான்றத டிசிஷன் மேக்கிங்ல மத்திய அரசு இன்னும் அது முன் முன் வரல. ஏன்னா அது வந்து ஜாதி மாதிரி ஒரு பிரச்சனை வருமா, நாட்டுல வேற மாதிரி பிரச்சனைகள் வருமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்ன்றது மாநில மத்திய அரசு ரொம்ப தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்க வேண்டிய டைம்ல தான் கொரோனா வந்துச்சு, இன்னும் மூன்று வருடங்கள் போயிடுச்சு. இப்ப வந்து என்ஆர்சியும் என்பிஆரும் சிஏ அமெண்ட்மெண்டோட மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கிறதுக்கான பூர்வாங்க வேலையை மத்திய அரசு தொடர்ந்து செய்யுது. ஏன்னா அந்த என்ஆர்சியும் என்பிஆரும் சிஏ அமெண்ட்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப இங்க எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்து தமிழ்நாட்டில் உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அப்ப உங்க நான் என்ன சொல்றேன், மத்த மாநிலம் நீங்க வந்து எடுக்கணும் எடுக்கணும்னு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து அந்த பால மத்திய அரசு பக்கத்துல தள்ளாம நீங்கள் வந்து முன்மாதிரியா இருந்து எடுங்கன்னு தான் சொல்றோம்.
சரி திரு ஆதித்யன், தமிழ்நாடு அரசு ஒரு டேட்டா டேட்டாவை எடுத்து கொடுக்கலாமே சார்?
அதாவது சொல்லுங்க, அதாவது இப்ப அவர் சொன்ன பால மத்திய அரசு பக்கம் தள்ளுறாங்க, அதே தான் மத்திய அரசு மாநிலங்கள் பக்கத்துல பால தள்ளுற வழிய யாருமே அந்த இதுல பிரச்சனையை புரிந்து கொண்டு தீர்வு காணுங்கிற ஒரு நிலைமை வரல. இப்ப திமுக இன்னைக்கு கொண்டு வந்த தீர்மானத்தை, இதே தீர்மானத்தை இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு இப்ப நல்ல பலத்தோட இருக்காங்க, பார்லிமெண்ட்ல கொண்டு வரணும். அப்போ சந்திரபாபு நாயுடு, பீகார் முதல்வர் அவரு நிதிஷ்குமார், இவங்கெல்லாம் என்ன முடிவு அவங்க சப்போர்ட் பண்ணி ஆகுவாங்களா? அப்போ மத்திய அரசு தன்னால வழிக்கு வரும், கட்டாயம் வழிக்கு வரும் இந்த விஷயத்துல. அதனால இதை வந்து பார்லிமெண்ட்ல இதே தீர்மானத்தை திமுகவே முன்னெடுத்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தா மக்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப மத்திய அரசே தன்னால் வழி கொண்டு வர முடியும் நினைக்கிறேன் நான். அதனால இதை கட்டாயம் அதை கொண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து என்னைக்குமே இடஒதுக்கீட்டுல முன்னணியில இருந்த மாநிலம். அந்த காலத்துல எம்ஜிஆர் காலத்துல போராட்டம் நடத்தி இருபது பர்சன்ட் டக்குன்னு எடுத்து கொடுத்தாங்க, ரெண்டா பிரிச்சாங்க. ஆனா இப்ப பீகார்ல நம்ம சொல்றோம் எடுத்தாங்கன்னு சொன்னா அவங்க வந்து உட்பிரிவுகள் எடுக்கல. அவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, மெயினானதை எடுத்துக்காங்களே, ஒவ்வொரு ஜாதியில ஒரு உட்பிரிவுகள் எடுக்கல.
ம்
தமிழ்நாட்டுல அந்த மாதிரி உட்பிரிவு எடுக்காதனாலதான் சில ஜாதிகள் பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. சிலருக்கு நல்லதா இருக்கு, சிலருக்கு வந்து பாதிப்பு. இருபது பர்சன்ட் கொடுக்கும் போதே பாதிப்பு ஆகி போச்சு. ஏன்னா அந்த அதுக்கு முன்னாடி பிற்பட்டவர்களையும் மிக பிற்பட்டவர்களும் சரியா பண்ணல.
சார் ஆதித்யன் ஆதித்யன் சார், ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதா?
ஆஹ்
அப்படி வைக்கப்பட்டதுன்னா எந்தெந்த கட்சிகள் இந்த கோரிக்கை முன் வச்சாங்க?
இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று பெரிய அளவுல பாமக வந்து அடிக்கடி வந்து
இல்ல கோரிக்கை வைத்தார்களா அப்படின்னு கேக்குறேன். பாமக பீகார்ல கோரிக்கை வைத்தார்களா?
அவங்க மட்டும் அவங்க மட்டும் தான் பீகார் அங்கெல்லாம் வைக்கல.
மற்ற மாநிலங்கள்ல கோரிக்கை வச்சாங்களா?
பீகார்ல பெரிய அளவு அங்க யாரும் வைக்கவே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இது மண்டல் கமிஷன் பிறகுதான் இந்த இந்த தாட்டே வடநாட்டு மா வட இந்திய அரசியல்வாதிகளுக்கு வந்தது. தமிழ்நாட்டுல நம்ம ஏற்கனவே முன்னணியில் இருக்கோம் இதுல. ஆனா வடநாட்டுல வந்து இந்த மாதிரிலாம் இல்லை. பீகார்ல கூட இப்ப அவங்க பிஜேபி லோக்கல் பிஜேபி சப்போர்ட் பண்ண தானே செய்யறாங்க அவங்கள. அதனால அவங்களும் ஆதரிக்கிற வேண்டிய சூழ்நிலை வரத்தான் செய்யணும்னு நினைக்கிறேன்.
மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போதெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த வேண்டும், இணைந்து நடத்த வேண்டும் அப்படிங்கிற குரல் தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டுதானே சார் இருக்கு. பெரிய அளவுல காங்கிரஸ் கட்சி போன்ற பிரதான கட்சிகள் இதை கொண்டு வரலைன்னா அப்படின்னா கூட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சாதிய கட்சிகள் இந்த குரல்களை எழுப்பி கொண்டு தானே இருக்கிறாங்க. அந்த குரல் இந்த மாதிரியான ஒரு பிரதான எதிர்கட்சி எழுப்பல அப்படிங்கிறதுக்காக அந்த குரல் எழவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
ஆமா, அப்படி சொல்ல முடியாது. ஆனா தம் தமிழ்நாட்டுல இருக்க அளவுக்கு வடநாட்டுல இல்லைன்னு தான் சொல்ல.
இல்ல இல்ல
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஒரு உரத்து சொல்ல மாதிரி வடநாட்டுல இல்லை. இப்போ அது வந்து நம்மளோட அவங்க அதிகமா போறாங்க. இப்போ யூபில எல்லாம் பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கு, பீகார்ல வந்து
அந்த அந்த குரல்களுக்கு அன்றைய அரசினுடைய பதில் என்னவாக இருந்தது?
அப் அப் அந்த மாதிரி இந்த திங்கிங்கே அவங்களுக்கு அந்த வடநாட்டு தலைவர்களுக்கும் சரி இந்த மாதிரி திங்கி, ஏன்னா அவங்கள அரசியல் விழிப்புணர்வே அந்த பிற்பட்டவர்களுக்கு அங்கே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் கிடையாது, அங்கே யாருமே கிடையாது. ஏன்னா அதிக அரசியல் அதிகாரம் கொண்டு வந்து அதிகாரத்தை நம்ம வந்து கொண்டு வந்து கன்சிராம் போன்ற தலைவர்கள்லாம் வந்த பிறகுதான் அங்கே கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துச்சு இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு. பீகார்ல வந்து பிற்பட்ட மக்கள் இப்போ லல்லு அவங்க அந்த ஒரு பத்து முப்பது வருஷமா அவங்க வந்து ஆண்டுட்டு வர்றாங்க. இருந்தா கூட அவங்க அவங்களுடைய ஒரு செல்வாக்காத நிலை இருந்தாங்க வழியா மற்ற ஒரு பொதுவா எல்லா ஜாதிகளும் கொடுக்கணும் ஒரு இது வரல, அவங்களுக்கு வரல.
இந்த பத் இந்த பத்து ஆண்டுகளுக்கு இடையில சார், ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை அப்படிங்கிற குரல் காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமாக எழும்புவதற்கான காரணம் என்ன?
அவங்களுடைய ஆதிக்க காங்கிரஸ் வந்து வீக் ஆயிட்டு. இப்போ காங்கிரஸ் வந்து பாரதிய ஜனதா மாதிரி பலமா இருந்தால் அவங்களும் இதே மாதிரியே தான் இருப்பாங்க, பிஜேபி மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அவங்க இப்பதான் அந்த மாநிலங்களோட அவங்க இப்பதான் ஒவ்வொரு ஸ்டேட்டா அவங்களோட உண்மை நிலவரத்தை புரிஞ்சு வர வர வரதான் அவங்க வந்து இப்போ வந்து இடஒதுக்கீடு வேணும், அது வந்து வடநாட்டில் அது ஒரு அரசியல் ஆதரவுக்காகவும் அது வந்து பயன்படுதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க வந்து எழுப்புறாங்க. ஏன்னா இப்போ பாருங்க, இந்த நூறு சீட்டு வந்துட்டாங்கன்னா காரணம் என்ன, வடநாட்டுல எல்லாம் வந்ததுக்கு காரணம் இது ஒரு முக்கிய காரணம். அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதுதான் முக்கிய காரணம். அதனால அவங்க வந்து அதை பின்பற்றாங்க. சவுத்துல உள்ள கட்சிகள்லாம் இதை வச்சுதான் அரசியல் ரீதியா முன்னுக்கு வராங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை அவங்க ஃபாலோ பண்றாங்க வடநாட்டுல. அதான் மெயின் காரணம்.
இந்த இந்த மாதிரி சாதிய வாரி கணக்கெடுப்பு நடத்துறது மூலமா ஒரு ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ணிட முடியுமா சார்?
எப்படி ஒரு
சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா மூலமாக ஒரு ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா? அதனாலதான் ஓட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி.
ஆமா, நீங்க இப்ப ஓட்டு வங்கி அரசியல் வந்து ஜாதி அடிப்படையில் உள்ள கட்சிகளை நீங்க பாருங்க, இடஒதுக்கீடு வர வர இப்போ இஸ்லாமியர்கள் அப்படின்னா அது சம்பந்தமா தனி கட்சிகள் உருவாகிட்டு வருது. முன்னாலாம் அப்படி கிடையாது. இப்ப அதே மாதிரி தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ரெண்டு மூணு கட்சிகள் வந்துட்டு இருக்கு.
அப்ப சாதிவாரி கணக்கெடுப்போட சேர்த்து மத ரீதியான கணக்கெடுப்பு எல்லாமே வந்துரும்.
வந்துரும், எல்லாமே வந்துரும், எல்லாமே வந்து வந்துரும், எல்லாமே வந்துரும். வந்தா தான் வரும்போது அதுக்கு ஏத்தாப்புல அரசியல் வந்துரும்.
சரி
ஓட்டு வங்கி அரசியல் மாறத்தான் செய்யும். தமிழ்நாட்டிலே அப்படி இருக்கதான் செய்யுது. அது நம்ம கண்முன்னாடி பாக்குறோம்.
சரி, திரு முருகையன், திரு ஆதித்யன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாங்க, காங்கிரசும் ஒருவேளை அதிகப்படியான இடங்களோடு இருந்திருந்தால் இந்த கோரிக்கை இருக்காது,
சார் நீங்க இல்ல இல்ல நீங்க இல்ல அந்த கோணத்தில் பார்க்க வேண்டாம்.
பாஜக மாதிரி நம்பர்ஸ் வாங்கியிருந்தா அந்த கோரிக்கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க.
நீங்க முன்ன இருந்த அளவுக்கு நாங்கள் ஆட்சியில் இருந்த போது இருந்த பிரச்சனைகள் வேறு. இப்பொழுது வந்து நீங்க மத ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக பேசும்போது மதத்தின் பெயரை சொல்லி ஓட்டு வங்கியை ஒருமுகமாக திருப்பி கொண்டிருந்த நிலையை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் பிற்பட்ட இனம் எது எந்தவித வாய்ப்பையும் பெறாமல் எந்தவித முன்னுக்கும் வராமல் அவர்களெல்லாம் இந்து என்ற பெயரால் ஒருங்கிணைக்கப்பட்டது வட இந்தியாவில். ஆனால் தென்னிந்தியாவில் அப்படி அல்ல. இங்க வந்து நீங்க எல்லாம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்து இந்த மக்களை வந்து நீங்க இங்க பாருங்க, இங்க உயர்வான இடத்தில் இருப்பவங்க கூட பேக்வர்ட் கம்யூனிட்டியில இருக்கா, அங்கே சோத்துக்கு வழி இல்லாதவெல்லாம் முற்பட்ட ஜாதி என்று சொல்லி அவர்கள் எல்லாம் இந்து என்ற ஒரே கட்டமைப்புக்குள் அவர்கள் கொண்டு வந்த முயற்சி தான் பதினாலில் பத்தொன்பது வெற்றி பெற்றது.
சரி சார், சார் ஒரு ஒரு கேள்வி முருகன் சார்ட்ட ஒரு கேள்வி.
ஆனால் இப்பொழுது இல்லை, இந்து என்ற பெயரால் நீங்கள் எல்லாம் மயங்கி விடாதீர்கள், நீங்கள் எல்லாம் எந்த பயனையும் நீங்க அடையவில்லை இந்தியாவில், நீங்கள் வந்து முற்பட்ட இனம் வேறு, நீங்கள் எல்லாம் வேறு, அதை புரிந்து கொள்ளுங்கள்.
முருகன் சார், சரி, அட்லீஸ்ட் தேசிய அளவுல
பேக்வேர்டு கம்யூனிட்டி என்பது நீங்க வந்து புரிந்து கொண்டால் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் என்று நினைத்துதான் ராகுல் காந்தி அந்த கோரிக்கை வைத்தார்.
சார், தேசிய அளவுல சாதி சரி, அது ராகுல் காந்தி ராகுல் காந்தி அவர்களுடைய கோரிக்கை இந்தி கூட்டணி நாடாளுமன்றத்துல தனி தீர்மானத்தை கொண்டு வரட்டும், கூட்டணி கட்சிகள்ல அதை முன்மொழியட்டும்.
அந்த கோரிக்கையின் வெற்றியையும் அவர் பெற்றிருக்கிறார், ஓரளவுக்கு பெற்றிருக்கிறார்.
தமிழ்நாட்டிற்கு தேவை இருக்கிறது, அட்லீஸ்ட் டேட்டாவையாவது தமிழ்நாடு அரசு எடுக்கலாமே.
சார் இப்ப சார் தீர்மானம் போட்டிருக்காங்க. நீங்க வந்து நீங்க நீங்க டேட்டா எடுங்க, நாங்க உங்களுக்கு இருங்க.
என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க சார்? என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க? மத்திய அரசு கொண்டு வரணும் தானே சார் தீர்மானம் போட்டிருக்காங்க.
இல்ல சார், தமிழ்நாட்டு இங்க இருங்க, தமிழ்நாட்டு கூட ரொம்ப முக்கியம் இல்ல சார்.
நாங்க எடுக்கிறோம்னா தீர்மானம் போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஏற்கனவே இருக்கு, அதனால இங்க கூட ரொம்ப முக்கியம் இல்ல.
அப்புறம் எது கேக்குறீங்க?
ஆனா ஜாதிவாரி கணக்கு இல்ல இல்ல அவங்க இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை வன்னியர் இனத்துக்கு வாங்குவதற்காக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அவர்கள். இன்னைக்கு வந்து பத்தரை சதவீதம் செல்லாது என்று சொல்லிவிட்டார்கள், சேவ் கொடுத்து விட்டார்கள்.
இல்ல
ஆமா,
அதுக்கு எப்படியாவது ஜாதிவாரி கணக்கெடுப்படுத்தால் வன்னிய இனம் வந்து நிறைய இருக்கிறது, நமக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல கூட வரும் அப்படின்னு நமக்கு லாபமா இருக்குங்கிறதா அவங்க பேசிட்டு இருக்காங்க.
சரி, அப்ப தமிழ்நாடு அரசு எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா சார்? அதுக்கு நிறைவா சொல்லிருங்க, ரொம்ப சுருக்கமான நேரம்.
வேற எந்த ஜாதியாவது பேசுதா? ஒரு தேவர் இனம் பேசுதா? தென் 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 தமிழ்நாட்டுல தேவர் இனம் அதிகமா இருக்கு, நாங்க ஏதாவது பேசியிருக்கிறோமா இது மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு?
இல்ல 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 தமிழ்நாடு அரசு எடுப்பாங்களா சார்? தமிழ்நாடு அரசு எடுப்பாங்களா சார்?
சார் இப்பதான் இப்பதான் தீர்மானம் போட்டிருக்கோம்.
எடுப்பாங்களா, வெளியிடுவாங்களா?
இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து
இல்ல சார், தீர்மானம் மத்திய அரசு எடுக்கணும் சார், மாநில அரசு எடுக்கணும்னு ஒரு
ஆமா சார், நீங்க இல்லைங்க, நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பது என்பது முக்கியம் சார்.
நாம் தானே அடையாளமா இருக்கணும்
முதல்ல எடுத்துங்க, ஆண் எவ்வளவு, பெண் எவ்வளவு, படிச்சவன் எவ்வளவு, படிக்காதவன் எவ்வளவு, முப்பத்தஞ்சு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய படித்த சார் அது எடுக்கிற சார்.
சார். அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துருவாங்க சார்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த டேட்டா ஒண்ணு ஒண்ணு சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த டேட்டா பிரகாரம் முப்பத்தஞ்சு
சார் இது இல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு தீர்மானம் போடல சார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னா.
நீங்க இல்ல இல்ல அதை சேர்த்துக்கிட்டாங்க. மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்கும் போது இதையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து எடுங்கள்,
சரி, நன்றி
இவர் இவர் புரிதல்,
ஒரு வேலையாக முடித்து
நன்றி சார், நன்றி முருகையன் சார்,
ஒரே ஒரு புரிதல்,
விடுங்கள், அது வந்து நல்ல பயனுடையதா இருக்கும் என்பதுதான் கோரிக்கை.
முருகையன் சார் நன்றி, நன்றி நன்றி முருகையன் சார்.
நீங்கள் வந்து இப்ப தமிழ்நாடு அரசுக்கு வந்து
இருங்க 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 இருங்க
நேரம்
நீங்க பர்மிஷனை கொடுத்தா
இருங்க டைம்.
நேரம் நேரம் முடிஞ்சிச்சு.
ஒரே ஒரு கோரிக்கை தான் இங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்ற சட்டமன்றத்தில் கொடுக்குறாங்க. மாநில அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. மாநில அரசு தான் எடுக்கணுன்ற கோரிக்கையை அங்க வைக்கிறாங்க. அப்ப வந்து மு க ஸ்டாலின் மாண்பு முதலமைச்சர் என்ன சொல்லணும், நாங்க அதை கன்சிடர் பண்றோம், இல்ல மற்ற மாநில முன்னுதாரணமா நாங்க எடுக்கிறோன்னு சொல்லாம தனிநபர் தீர்மானம் போட்டு மத்திய அரசு ஏன் தள்ளுறீங்க?
நன்றி நன்றி.
அதற்கான இதையும் அவர் சொல்லிட்டார்.
இது இதே உங்க நிறைவான கருத்தா வச்சுக்கோங்க.
என்னன்னா இதற்கான பவர் ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு கூட இருக்குன்றத மாண்பு முதலமைச்சர் தெரியாம இருக்கிறாரான்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறார்.
சரி, நன்றி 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 சார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தமிழக சட்டப்பேரவை தீர்மானம் இது சார்ந்த நம்முடைய விவாதம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. மூன்று கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து முருகையன், அரசியல் விமர்சகர் வெங்கடேசன், பத்திரிகையாளர் கே கே ராயத்தின். மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். நன்றி.